இயேசுநாதர் சிலுவையிலே மொழிந்த ஆறாவது வார்த்தை குறித்து நம் மத்தியில் இருக்கின்ற ரெவரண்ட் டாக்டர் கிரேஸ் ஐடா ராஜன் அவர்கள் பேச அழைக்கிறோம்.
ஒரே ஒரு வார்த்தை தான் ஆண்டவர் சொன்னார். இந்த வார்த்தை என்ன வார்த்தை? முடிந்தது. இந்த முடிந்தது அரைகுறையாக யாராவது வெளியே சின்ன பிள்ளைங்க கேட்டாங்கன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிருவாங்க. இன்னும் ஒரு வசனம் அதுக்கப்புறமும் இருக்குது. ஸோ முடிந்தது. இப்போ ஆண்டவர் யோவான் 19:30 ஆண்டவர் என்ன சொல்கிறார்? முடிந்தது. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். அவர் தான் ஆவியை ஒப்பு கொடுத்தார். அதில் தான் அதில் விசேஷம். அவர் யாரும் கொடுக்க வேண்டிய பலவந்தப்படுத்தவில்லை, தானாகவே ஆவியை ஒப்பு கொடுத்தார். முடிந்தது என்ற வார்த்தை டெட்டலஸ்டா என்ற கிரீக் வேர்டு. அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமான அர்த்தம் என்னென்னா அக்காம்ப்ளிஷ்ட், சாதித்தாயிற்று, நிறைவு பெற்றது, கம்ப்ளீட் விக்ட்ரி. இப்போவே விக்ட்ரி தான். ஆக்சுவலாக நம்முடைய சிலுவை, த எம்டி கிராஸ் வந்து இப்போவே அது வெற்றியை தான் குறித்து கொண்டு இருக்கிறது. ஒருவேளை நான் கருப்பு துணியை நம்ம போட்டு மூடி இருந்தாலும் எப்படி அந்த எம்டி டூம் வந்து ஒரு ஹோப்பை கொடுக்குதோ, காலியான அந்த கல்லறை நமக்கு நம்பிக்கையை தருகிறதோ, அந்த காலியான சிலுவையும் நமக்கு நம்பிக்கையை தருகிறது. ஆகவே முடிந்து விட்டது, வெற்றி, எஸ் அக்காம்ப்ளிஷ்ட். என்னத்தை அவர் முடித்து விட்டார்? ஏதேன் தோட்டத்தில் துவங்கி அங்கே என்ன சொன்னார்? அங்கே ஒரு சாபத்திலேயே ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை சொன்னார் இல்லையா? என்ன சொன்னார்? உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். அந்த தலையை நசுக்கின, பிசாசின் தலையை நசுக்கின அந்த காரியம் அங்கேயே வாக்குரைக்கப்பட்டது. இதோ அது இப்பொழுது நிறைவேறி முடிந்தாயிற்று. அந்த ஏதேன் தோட்டத்தில் துவங்கிய பணி, எனக்கு முன் பேசினவர்கள் எல்லாமே ஏறக்குறைய அதை நிறைய நல்லா சொன்னாங்க. தோலுடையை உடுத்தி அங்கேயே ஒரு மீட்பின் பணியை தொடங்கியவர் முழுமையாக அதை முடித்து விட்டார். இனிமே நமக்கு பறவையோ மிருகமோ அந்த பலியை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வசனம் இருக்கிறது. அதாவது யோவான் 18வது அதிகாரம் 28வது வசனம். இந்த யோவான், இதே யோவானில் தான் இந்த முந்தின அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர்கள் காய்பாவின் இடத்திலிருந்து இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனைக்கு கொண்டு போனார்கள். அப்பொழுது விடியற் காலமாக இருந்தது. தீட்டுப்படாமல் பஸ்காவை புசிக்கத்தக்கதாக அவர்கள் தேசாதிபதியின் அரண்மனைக்குள் பிரவேசியாதிருந்தார்கள். இந்த யூத தலைவர்கள்லாம் பஸ்காவை புசிக்கக்கூடாது, பஸ்காவை வந்து புசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளே போகலையாம். இப்போ என்ன அர்த்தம்? அவர்களுக்கு தெரியவில்லை, இங்கே பஸ்கா ஆட்டுக்குட்டி இங்கே தன் பணியை முடித்து விட்டார், முடிக்க போகிறார் என்று அப்போ அவங்களுக்கு தெரியாது. இவர் தானே அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியே இவர்தான். யோவான், அதே யோவான் 1:29 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி அவரே இவர்தான்.
ஸோ அவர் முடித்து விட்டார். அந்த உலகத்திலே அவதரித்து 33 வருடம், அதில் 3 வருடம் தான், 3 வருடம் அவர் அந்த ஊழிய பணியை அவர் என்னென்ன செய்யணும்னு நினைச்சாரோ எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். அந்த சிலுவையிலும் தனி பணியை செய்து விட்டார். நீங்கள் இதுக்கு முன்னால் கேட்டிருப்பீங்க, என்னென்ன மன்னித்தாயிற்று, கள்ளனை மன்னித்தாயிற்று, மக்களை மன்னித்தாயிற்று, பொறுப்பாக தாயை ஒப்படைத்தாயிற்று, ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றி ஆயிற்று, எல்லாவற்றையும் முடித்தாயிற்று. ஆகவே அவருக்கு ஒரு வெற்றியின் ஒரு துணியாக, வெற்றி துணி, it's a victorious shout. அவரது ஒருவேளை அந்த நேரத்தில் அவர் கொடுத்து தலையை சாய்த்தார் என்று தான் இருக்கிறது. But it's a sound of victory இல்லையா? ஸோ இது உண்மையாகவே இன்று அந்த காலை அந்த மாதிரி பலிகள்லாம் இனிமேல் வேண்டியதில்லை. அப்படி நான் நினச்சிட்டு இருக்கும்போது நானே யோசித்து பார்த்தேன், நம்மெல்லாம் கூட எப்படி பேக்ரவுண்ட்லேருந்து நம்ம வரோம் இல்லையா? நமக்கெல்லாம் தெரியாத காரியம் இல்லை அந்த இரத்த பலி. என்னுடைய முற்பிதாக்கள் அப்படின்னு நானே என்னுடைய சரித்திரத்தை நான் யோசித்து பார்த்தேன்னா, என் தகப்பனார் வழியாக என்னுடைய பாட்டி, அந்த பாட்டியுடைய பூட்டனார், ஒன்றா ஒரு 7 ஜென்ரேஷன் வருது இல்லையா? என்னுடைய பாட்டியுடைய பூட்டார், எங்கள் அப்பாவுடைய அம்மாவுடைய பூட்டனார். ஓகே, அவர் வந்து கோவிலில் உசுரத்து குடியிருப்பு என்ற ஒரு கிராமத்திலே அவர் பூசாரியாக இருந்தார். முதலூர் பக்கத்தில் இருக்கிறது. ஸோ முதலூர்ன்ற பேர் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வந்தவங்களுக்கு தெரியும். அங்கே ஏன் முதலூர்னு பேர் வச்சாங்க? முதல் முதல் அங்கே கிறிஸ்தவம் வந்தனால தான் முதலூராமா. இங்கே இருக்குது அந்த ஊர் உசுரத்து குடியிருப்புன்னு. அங்கே ஒரு கோவில் பூசாரி 7 வருடங்கள் 7 தலைமுறைகளுக்கு முன்பாக அவர் கோவில் பூசாரியாக இருந்து இப்படி காளை இதை தான் அவர் பலி கொடுத்து அவர் இருந்திருக்க வேண்டும் இல்லையா? ஆனால் இன்றைக்கி பாருங்கள், நம்ம அந்த ஆண்டவருடைய முடித்த அந்த செயலாலே இதோ 7 தலைமுறைகளாக, அதில் எந்த பெருமையும் கிடையாது. ஆனால் ஒவ்வொருவரும் மீண்டும் பிறந்த அனுபவம் எங்களுக்கு இருக்க வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட விதத்திலே இன்று அநேகர் ஆண்டு கிருபையாலே ஆண்டுடைய பிள்ளைகளாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளியை கொடுத்து விட்டார், முடித்து விட்டார். அவர் முடித்துவிட்ட பணி வெற்றி முழக்கமாக அவர் சொல்லிவிட்டார். இப்போது இதே போல் அருமையான தங்களுக்கு கொடுத்த பணிகளெல்லாம் நிறைய பேர் முடித்தாங்க. அது 1-2 காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். சிலுவைக்கு முன் 2 பேர், சிலுவைக்கு பின் 2 பேர். சிலுவைக்கு முன் புதிய ஏற்பாட்டில் தான் கிறிஸ்துவின் பிறப்பில் சிலுவைக்கு முன்னால் 2 பேர். யாருன்னா 2 வயசானவங்க, நிறைய வயசானவங்களும் உட்காந்துருக்கீங்க. நான் அங்கேருந்து பார்த்துட்டே இருந்தேன், எவ்வளோ வயசானவங்க உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிறப்பின் சம்பவத்தில் 2 வயசானவங்க இருந்தாங்க. ஒன்று சிமியோன், இன்னொரு பாட்டி, அவங்க பேர் அன்னாள். இவங்க 2 பேருமே பாருங்கள் எப்படி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை அழகாக அவர்கள் முடித்து விட்டார்கள். இங்கே சிமியோனை குறித்து சொல்லப்படும் போது ஒரு அழகான வசனம் இருக்கிறது. லூக்கா 2:29 ஆண்டவரே உமது வார்த்தையின்படி உமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தோடே போக விடுகிறீர்.
புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிமியோன் வயசானவர் அவருக்கு அந்த லாஸ்ட், அதுதான் அவருடைய லாஸ்ட் கீதமாக டிஸ்மிசல் சாங் என்று சொல்கிறார்கள். முடித்து விட்டார். ஆனால் முக்கியமான வார்த்தை இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. அப்ப இயேசு கிறிஸ்து குழந்தையாக இயேசு கிறிஸ்து அவர் பாயிண்ட் பண்ணி சொல்லிட்டாரு, இவர்தான் இரட்சகர், இவரை என் கண்கள் கண்டுவிட்டது, நான் இப்ப சந்தோஷமா போகிறேன். அவர் தான் மரியாள்கிட்ட சொன்னாரு, உன் ஆத்மாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும். அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து முடிந்து விட்டது. ஆனால் இதில் அழகாக அந்த அருமையான மூத்த மனிதன் அவர் அழகாக அவர் தன் வாழ்க்கையை முடிக்கிறார். இன்று நமக்கு இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட அனுபவம் இருக்கிறதா? சிம்பிள் கொஸ்டின் தான். இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட அனுபவம் நமக்கு இன்று இருக்கிறதா? பாவத்தின் மேல் வெற்றி நமக்கு இருக்கிறதா? இந்த முதியவர் சிலுவைக்கு முன்பாகவே அவர் அதை அறிந்து விட்டார். இரண்டாவதாக இந்த அன்னாள் சிலுவைக்கு முன்பாக, அந்த அன்னாள் என்னும் தீர்க்கதரிசிக்கு எத்தனை வயது? 84. பைபிள் குவிஸில் நீங்களாம் ரொம்ப எக்ஸ்பர்ட் இல்லை, அழகாக ஆன்சர் பண்ணுவீங்க. 84 வயசில் அந்த அம்மா அவங்களை குறித்து ஒரு அழகான குறிப்பு இருக்கிறது. அதே ரெண்டாவது அதிகாரத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவள் கர்த்தரை புகழ்ந்து எருசலேமிலே மீட்புண்டாக காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினாள். 2:37. இவ்வளவு சிலுவைக்கு முன்பாகவே எப்படி அவர்கள் பணிகளை முடித்தார்கள்? 84 வயசுல கர்த்தரை புகழ்ந்து எருசலேமிலே மீட்புண்டாக காத்திருந்த நல்லவர்கள் அங்கே இருக்கத்தான் செய்திருக்கிறார்கள். கெட்டவர்களை பற்றியே பேசிட்டு இருக்கோம்ல சிலுவையை சுற்றி. எருசலேமிலே மீட்புண்டாக காத்திருந்த யாவருக்கும் இந்த இரட்சகரை குறித்து அவள் பாயிண்ட் பண்ணிட்டா. இந்த பேபி கையில் இப்போ பார்த்துட்டு இருக்கோமே, இவர்தான் ரட்சகர், இவர்தான் ரட்சகர், இவர்தான் அந்த மீட்பர் என்று அவள் சொல்லி அவள் தன் பணியை முடித்து விட்டாள். அந்த நேரத்திலையும் ஆண்டவரை பற்றி சொல்றா இல்லையா, சுவிசேஷமாக சொல்கிறாள். இன்று நாம் செய்கிறோமா இந்த முடிந்த பணியை? முடிந்து விட்டதே, ஆண்டவர் செய்து முடித்தார்ட்டே, பர்ஃபெக்டாக செஞ்சுட்டாரு. அந்த ஃபைனல் வந்து it's perfect. இனிமே இப்படி ஒரு சாக்ரிஃபைஸ் வேண்டியதே இல்லை. பர்ஃபெக்ட் சாக்ரிஃபைஸ், பர்ஃபெக்ட் எண்ட் முடிந்து விட்டது. இனி நாம் செய்ய வேண்டியது என்ன? நாமும் அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட வேண்டும், மற்றவர்களையும் அந்த அனுபவத்துக்குள்ளாக நடத்த வேண்டும். அதை தான் இந்த பெண் செய்தாள். அவள் வாயை திறந்து சொல்லியிருக்கணும், பாயிண்ட் பண்ணி, இவர் தான், இவரை பிடிச்சுக்கோங்க, இந்த குழந்தை தான் மீட்பர், அவர் மீட்பர், அவர் ரட்சகர் என்று. சிலுவைக்கு முன்பாக இந்த இரண்டு மூத்தவர்கள், சிலுவைக்கு பின்பாக ரெண்டு பேர் அவங்க பணியை எப்படி முடித்தாங்க? ஏன்னா இது வந்து almost it's like a Sentence that connects us with death. முடிந்தது அப்படின்னு சொல்கிறது பர்ஃபெக்ட். ஒவ்வொரு நாளையும் நம்ம என் பண்ணுறோம், ஒவ்வொரு நாளுமே அந்த ஒரு வெற்றி கோஷம் நமக்கு இருக்க வேண்டும். பட் ஃபார் the matter, இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட பணியை முடித்துட்டு விட்டேனா? கொஞ்ச நாளாகவே நீங்கள் என்னை பார்த்துருக்க மாட்டீங்க. என்னென்னா, நான் ஒரு கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறேன். ஆஸ்பெரி செமினரி ஆன்லைன் கோர்ஸ் ஒன்று ரொம்ப என்ஜாய் பண்ணி படிச்சுட்ருக்கேன். ரொம்ப நிறைய ஒர்க் இருக்கும். ஒவ்வொரு நாளும் வேலையை முடிச்ச உடனே அந்த அசைன்மெண்ட்டை நான் அனுப்பிட்டேன்னா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்? நான் முடிச்சிட்டேன், அந்த அசைன்மெண்ட்டை நான் முடிச்சிட்டேன். இப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க பொறுப்பில் சின்ன சின்ன சந்தோஷம். முடித்துட்டேன், இன்றைக்கி நான் செய்ய வேண்டிய பொறுப்பை முடித்து விட்டேன், என் பிள்ளையை நல்லா கவனிச்சிட்டேன், இன்றைக்கி நான் செய்ய வேண்டிய பணியை செய்துட்டேன், ஆண்டவரை பற்றி 4 பேருக்கு சொல்லிட்டேன், என் வாழ்க்கையால் என் வார்த்தையால் சொல்லிட்டேன். இப்படின்ற ஒரு நிறைவு இருந்தால் தான் அது நிறைவான ஒரு வாழ்க்கை. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க எல்லா பணிகளையும் நாம் அவ்வாறாக முடிக்கிறோமா? ஸோ 2 முதியவர்கள், சிலுவைக்கு பின்பாக இளையவர்கள். யார் அந்த இளையவர்? இளம் வயதான, அவருக்கு என்ன வயது சொல்கிறாங்கன்னா, இந்த மனுஷனுக்கு அவர் சாகும்போது அவருடைய வயது 28 இல்லைன்னா 32 வயசு தான் இருந்திருக்குமா, ஏறக்குறைய இயேசு கிறிஸ்துவை போல. யார் அவர்? ஸ்தேவான். இந்த ஸ்தேவான் என்ன சொல்கிறார்? அப்போஸ்தலர் 7:55 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவருடைய முடிவு பாருங்க, 28லேருந்து 32 இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு யூத்துக்குரிய டெஃபினிஷனே எத்தனை வயசு வரைக்கும் நம்ம சர்ச்சில் யூத்து 35. அந்த ஒரு ப்ரைம் யூத்தில் ஒரு மனுஷன் அவர் கல்லறியப்பட்டு சாகிறார். அவர் என்ன சொல்கிறார்? பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு. எத்தனை பேருக்கு இப்படிலாம் பார்க்கணும்னு ஆசை? நான் சாகமோன்னு இப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி கற்பனையெல்லாம் பண்ணுறீங்களா? உண்மையாகவே ஒருவேளை நமக்கு வாய்ப்பு இருக்குமானால் இப்படிப்பட்ட தரிசனங்கள் நாம் பார்க்க வேண்டும். ஒருவேளை என்னுடைய நான் சொந்த கதையை நிறைய ஓட்டுறேன்னு நினச்சிக்க சொல்லாதீங்க. அம்மாவுடைய அப்பா அவங்க ஒரு ஐயர்வாளாக தான் இருந்தாங்க. அவங்க மரிக்கும்போது இப்படிப்பட்ட காட்சிகளை அவர் கண்டார்கள். அங்கே சுற்றி இருக்கவங்களுக்கு சொல்கிறாங்க, நான் யாரை பார்க்குறேன்? இயேசுவை காண்கிறேன். இப்படி சொல்கிற ஒரு மரணமாக அது இருக்குமானால் அதை விட மேலே வேறு எதுவுமே வேணாம். நான் கூட அப்படித்தான் ஆசைப்படுறேன், ஒரு கிவன் அ சான்ஸ். எப்படின்னா அப்படி ஒரு மகிமையான ஒரு மரணம், அதை பார்த்து 4 பேர் சொல்லணும், இல்லை மரிச்சா இப்படி தான் மரிக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கணும் மரணம். இங்கே என்ன அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த ஸ்தேவான் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும், அவன் வயசு பாருங்க 32ன்னு வச்சுக்குவோம், தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு வானங்கள் திறந்திருக்கிறது, மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதை காண்கிறேன். இப்படி தான் இருக்கணும் இல்லையா? இவர் இப்படியாக சொல்லி கடைசியாக கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும். இவருக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிச்சு? கல்லெறிஞ்சு அவரை கொன்னாங்க. ஆனால் என்ன மகிமையான ஒரு மரணம், என்ன மகிமையான ஒரு முடிவு. இவ்வளோ நாள் தான் வாழணும்னு ஒன்றுமே கிடையாதுங்க. எவ்வளவு நாட்கள் வாழ்ந்தோம் என்பது பெருசல்ல, எப்படி வாழ்ந்தோம், எப்படி ஆரம்பித்தோம் என்பதும் பெருசல்ல, எப்படி முடித்தோம் இதுதான் முக்கியம். நம்ம எப்படி வாழ்கிறோம், எப்படி முடிக்கிறோம்.
ஜிம் எலியட் கூட ஏறக்குறைய இதே வயசு தான். எத்தனை பேர் ஜிம் எலியட் தெரியும்? ஜிம் எலியட் தெரியுமா? அப்படி ஒரு மிஷினரி இருந்தார். அந்த மிஷினரி அவர் ஆக்கா மக்களிடம் பணி செய்தார். லாஸ்ட் செஞ்சுரியில் நடந்த சம்பவம். எல்லாம் 5 வாலிபர்கள் அவங்க அந்த மிஷனை அக்காம்ப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாலேயே, அவங்களுடைய ஊழிய பணியை அவங்க நிறைவேற்றுக்கு முன்பாகவே அவர்களை என்ன பண்ணிட்டாங்க? சுட்டு கொன்னுட்டாங்க. அந்த இண்டிஜினஸ் பீப்புள், அந்த மக்கள் யார்கிட்ட ஊழியம் பண்ண போனாங்களோ அவங்க மிஸ் ஐடென்டினால அவங்க கொன்னுட்டாங்க. அதுவும் ரத்த சாட்சி தான். ஜிம் எலியட் அவர் தான் சொன்னார், only one life, it will soon be pass, what you do for Christ will last. ஒரே ஒரு வாழ்க்கை, அது கடந்து போகும், இயேசுவுக்காக செய்வது எதுவோ அதுவே நிற்கும், நிலைத்து நிற்கும். ஸோ இப்படி சொல்லி நம் தலைமுறையிலே இப்படிப்பட்ட மனிதர்கள், இளம் மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து சாதித்து சென்று விட்டார்கள். மனைவி எலிசபெத் எலியட் இப்போ ரீசெண்டாக தான் இறந்து போனாங்க. அவங்களாம் சாட்சியாக வாழ்ந்தார்கள். இந்த வரிசையில் நம்ம நிற்கிறோமா? இப்போ ஸ்தேவானை பற்றி சொன்னேன். என்ன சொன்னேன்? எவ்வளோ நாட்கள் வாழ்ந்தோம் என்பது அல்ல, எப்படி வாழ்ந்தோம், எப்படி ஆரம்பித்தோம் என்பதல்ல, எப்படி முடித்தோம். அந்த தொடர்பில் தான் அடுத்த மனுஷன், நான் சொல்ல போகிற கடைசி மனுஷன், அவர் எப்படி முடித்தார்? அந்த ஸ்தேவானை கொல்லும் போதே அங்கே ஒருத்தர் இருந்தார். அவர் யார்? பவுல். அவர் பவுல் பாருங்க, சவுல். அப்போ வந்து அவர் வந்து ஒரு நல்ல மனுஷன் கிடையாது. He didn't start with a good note. அவரை பற்றி இன்ட்ரொடக்ஷன் என்ன இன்ட்ரொடக்ஷன்? இதுதான் ஒரு சினிமா எடுக்கணும்னா இதுதான் ஃபஸ்ட்டு சீன் அவருக்கு, இல்லையா? ஃபஸ்ட்டு சீனில் என்ன பண்ணுறாரு? ஸ்தேவானை அடித்து கொன்ன இடத்துல வாலிபர்கள் அந்த இதெல்லாம் எடுத்து அவர் காலில் தான் வைக்கிறாங்க. சவுல் தான் அது காரணம். Saul was one of the culprits. அந்த கல்பிரிட், அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்டவன் நம்ம ஒரு விதத்தில் சொல்ல முடியாது, எல்லாம் அறியாமை இல்லையா? அவங்களுக்கு வந்து அந்த அறியாமை தானே, ஏற்கனவே சொன்னல, நிறைய அறியாமையினால் தான் இந்த மக்கள் பண்ணாங்க. அவரும் கண்கள் மூடப்பட்டவராக, சுருக்கப்பட்டவராக மேசியாவை அவர் அறிந்து கொள்ள முடியவில்லை அந்த வைராக்கியத்தில், அந்த யூத வைராக்கியத்தில். ஆனாலும் அப்படி கொலை செய்யக்கூடாது. எத்தனை பேரை கொலை செய்து அவரெல்லாம் பண்ணி முடித்ததுக்கு அந்த மனிதன் அப்படியாக ஆரம்பித்த அவரோட ட்ராக் ரெக்கார்டு அப்படியாக ஆரம்பிக்கிறது. ஆனால் முடிவு எப்படி இருந்துச்சு? மகிமையான ஒரு முடிவு. அதனால் நம்ம எப்படி ஆரம்பிக்கிறோன்றதுக்கு பற்றி கவலையே இல்லை. But the point is how we finish. ஆனால் இந்த பவுலுக்கு ஒரு முக்கியமான சம்பவம் நடுவில் வந்துச்சு. அதுதான் அந்த டமாஸ்கஸ் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்லுவோம். என்னென்னா, தமஸ்கு சாலையிலே அவருக்கு ஒரு அனுபவம் கிடைத்தது. அப்போஸ்தலர் 9 அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அனுபவம் என்ன அனுபவம்? அவர் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. அவர் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான். ஸோ இந்த ட்ரமாட்டிக் சேஞ்ச் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கா? மீன் செதில் வந்து அவருடைய கண் பார்வையை குறிக்கிறதா இருக்கலாம். உண்மையாகவே அவருடைய பாவச் செதில்கள், அறியாமையின் செதில்கள் அன்று விழுந்தது. விழுந்தனால அவருக்கு அதுக்கப்புறம் ஞானஸ்நானம் பெற்று அந்த பாவத்தை, அந்த பழைய வாழ்க்கையை அவர் உதறி தள்ளிவிட்டு அவர் மீண்டுமாக எழுந்து ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமாய் வாழ்ந்து கடைசி எப்படி மரித்தார்? அவரும் ஒரு இரத்த சாட்சியாக மரித்தார். கடைசி அவர் என்ன வசனம் சொன்னார் தீமோத்தேயுல?
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன அழகான வாழ்க்கை! விசுவாசத்தை காத்து கொண்டேன், ஓட்டத்தை முடித்தேன். அதுதான். அதுக்கப்புறம் நேராக அவருடைய மார்ட்டிர்டம் அப்படின்னு சொல்கிறாங்க, முடிந்துருச்சு அதோட ரெக்கார்ட். டிமோத்தி தான் லாஸ்ட். ஸோ எபிரேயர் 12:1-2 அந்த வரிசை என்ன வரிசை? ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க. எத்தனை திரளான சாட்சிகள்? நான் ஒரு சிலதை தான் இந்த கொஞ்ச நேரத்தில் சொல்ல முடிஞ்சிச்சு. சிலுவைக்கு முன் இருவர், சிலுவைக்கு பின் இருவர். அதோட ஜிம் எலியட் போன்றவர்களை பற்றி சொன்னேன். நம்முடைய கதைகளும் அங்கே வந்து நிற்குமா? இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடும். அதுதான் சேலஞ்ச் இன்னைக்கு. முடிந்து விட்டது, ஆண்டவர் முடிந்த பணி. இன்று நாம் அந்த மீட்பின் அனுபவம் நமக்கு இருக்கிறதா? நாம் பாவத்திலே இயேசுவின் ரத்தத்திலே கழுவப்பட்ட அந்த அனுபவம், டமாஸ்கஸ் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலுக்கு இருந்தது போல நமக்கு அது இருக்கிறதா? இல்லை என்றால் இதுவே நல்ல நாள். அப்போதான் இது ஒரு குட் ஃப்ரைடே. இல்லைன்னா நம்ம ஏற்கனவே கழுவப்பட்ட அனுபவம் உள்ளவர்கள் இதை பற்றி ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையாலும் செயலாலும் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஸோ அந்த வசனம் தொடர்ந்து என்ன சொல்கிறது? அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தில் வலது பாசத்தில் வீற்றிருக்கிறார். சிலுவையை சகித்தார், முடித்தார். இன்று நாம் ஜெயம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், வெற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த எம்டி கிராஸ் is hope. இன்றைக்குமே ஞாபகம் வச்சுக்கோங்க, எம்டி கிராஸ். நம்ம சிலுவையை ரொம்ப விரும்பி போட்டுக்கிறோம்ல, கழுத்தில் விட்டால் எல்லா இடமும் சிலுவை தான். வீட்டில் சிலுவை, காம்பவுண்டில் 10 சிலுவை, நெத்தியில் சிலுவை போடணும் பெரியவங்க. அந்த சிலுவைக்கு என்ன ஒரு மதிப்பு! ஆனால் அந்த சிலுவை அது it's an empty cross, it gives hope. அங்கே இயேசு இன்னும் அங்கே தொங்கிக்கிட்டு இருக்குல்ல, அவர் செய்த பணிகள்லாம் செய்து முடித்து விட்டார். இனி செய்ய வேண்டியது யார்? நாம் தான் அந்த பணியை செய்ய வேண்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். எத்தனை பேர் இப்படி ஒரு நல்ல முடிவை அவன் சந்திக்கணும், என்னுடைய மரண நாள் அது ஒரு நல்ல முடிவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு பொருத்தனை நாம் இருப்போம். ஆண்டவரே, இப்படியாக நானும் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை முடிக்க வேண்டும் சுவாமி. இதுவரை நான் செய்ய தவறி இருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க. அந்த ஸ்தேவானை போல, அந்த பவுலை போல, ஆண்டவரே ஜிம் எலியட் என்று இந்த மேகம் போல திரளான சாட்சிகளைப் போல என்னுடைய வாழ்க்கை இந்த கடைசி நாள் அது ஒரு வெற்றியின் நாளாக இருக்க வேண்டும். அப்படியாக முடிவெடுத்தவர்கள் என்னோடு கூட நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நாங்களும் உம்மை போல ஆண்டவரே ஒரு வெற்றி முழக்கத்தோடு இந்த வாழ்க்கையை முடிக்க விரும்புகிறோம். ஒவ்வொரு நாளையும் நாங்கள் முடிக்க விரும்புகிறோம், ஒவ்வொரு மாதத்தையும் முடிக்க விரும்புகிறோம், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அவ்விதமாக முடிக்க விரும்புகிறோம் சுவாமி. இதற்கு தடையாக எங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எதுவாக இருந்தாலும் இந்த நல்ல நாளிலே, இந்த குட் ஃப்ரைடேயிலே நாங்கள் அறிக்கையிட்டு ஆண்டவரே உம்மை நாங்கள் பற்றிக்கொள்கிறோம், உம்முடைய கிருபையை நாங்கள் பற்றிக்கொள்கிறோம். நீர் எங்களை வழிநடத்தும், நல்ல வெற்றியுள்ள வாழ்க்கையை எங்களுக்கு தாரும் சுவாமி, எங்களை வழிநடத்தும்.
தொடர்ந்து பேசுகிற உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலமே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.